எம்மாடி மகா.
அத்தை சொல்லுங்க அத்தை, எதுவும் வேலையா செஞ்சு தரணுமா?
அது இல்லைம்மா, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ம் சரிங்க அத்தை.
வெங்காயம் நறுக்கி வச்சுட்டேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். போண்டாவுக்கு மாவு கிண்டி வச்சுட்டேன். உளுந்து மட்டும் போட்டிருக்கேன், அரைப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு இதில் வடைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து ஆட்டினா மட்டும் போதும். நான் நான்
நீங்க அத்தை?
எம்மாடி, எனக்கு அன்பு கண்ணுக்குள்ளேயே இருக்காமா. என்னன்னு தெரியல, இந்த உமா புள்ளைய கூட்டிகிட்டு வந்து கூட கண்ணில் காட்ட மாட்டேங்கிறா. அவ தான் அப்படி இருந்தாலும் என் மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. நான் போயிட்டு அன்பை பார்த்துட்டு வந்துடட்டுமா?
இதுல என்னத்த இருக்குது? நீங்க இதெல்லாம் கேட்கணுமா? நீங்க போயிட்டு வாங்க. யார் உங்களை என்ன சொல்ல போறா?
இல்லைம்மா, அவளும் இங்கிட்டு வரவும் மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியல. இவனும் அங்கே போனால் எதுவும் சொல்லுவானோ அப்படின்ட்டு தான்.
இதுக்கெல்லாம் என்னத்த சொல்ல போறாங்க? அது உங்க பேத்தித்த, நீங்க தான் போய் பார்க்கணும்.
ம் சரிம்மா, அவன் மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வந்தானா நான் அங்கே இருக்கேன்னு சொல்லாத, வெளியே எங்கிட்டும் போயிருக்கேன்னு சொல்லிடு. ஏன்னா அங்கே போனால் எதுவும் திட்ட போகிறான்.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாரு, நீங்க போயிட்டு வாங்க. ஆ அப்புறம் காலையில போட்ட வடை போண்டாலாம் மிச்சம் இருக்குது, அதையும் வேணா கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க அத்தை.
ம் சரிம்மா, நான் தான் எடுத்துகிட்டு போயிட்டு வரேன். எம்மாடி, நான் போயிட்டு வந்துடுறேன், பார்த்துக்க. உளுந்துக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆட்டிரு.
ஆ சரி அத்தை, நீங்க போங்க.
அன்பு வீட்டில் இருக்காளா என்னன்னு தெரியல, கண்ணுக்குள்ளேயே இருக்கா.
அன்புக்காக தானே நான் போய் அப்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் வீட்டுக்குள்ள கூட போல, போனதானே எண்ணெயில பொரிச்சு தர முடியும். பத்து வேணுமா? இருபதே பொரிச்சு கொடுத்துருவோம். ஆட்டம்னா ஆடிட்டு ஆடி கண்ணு தான் பட போகுது. வா உள்ள வா.
அப்பாடா, இதுக்கு மேல யாரும் வர மாட்டாங்க. கொஞ்ச நேரம் உக்காருவோம்.
என் வீட்டுல நான் சாப்பிட்ட எச்சு தட்டு தண்ணியவே எடுத்து ஊத்த மாட்டேன். இங்க எவ எவனா சாப்பிட்டு வச்சிருந்ததெல்லாம் என் கையால எடுத்து ஊத்தி கழுவ வச்சுட்டானே பாவி மவன். அப்பாடா, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? தலைப்பாக்கட்டு மண்டையும் உக்காந்துட்டான். சரி, எந்த வேலையும் இருக்காது, நம்மளும் போய் உக்காருவோம். ஐயோ, உட்கார முடியல, முதுகு வலிக்குதே அம்மா. ஐயோ, இத்தனை நாள் வரைக்கும் வேலை வெட்டி பார்க்காம உட்காந்து உட்காந்து தின்னாச்சு. இப்ப குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யும், முதுகு வலிக்குதே, உட்காரவே முடியலையே. ஐயோ அம்மா, அப்பா.
இந்தாம்மா, ஏய் ஆ ஒன்னதான் என்ன உக்காந்துட்ட?
என்னையா? ஏண்டா நீ உக்காந்துட்ட, அதான் நானும் உக்காந்தேன்.
நான் முதலாளி உக்காடுறேன், நீ எனக்கு சரிசமமா உட்காருவியா? எந்திரி முதல்ல.
டேய், இது உனக்கே ஓவரா இல்லையாடா? இதுல ஒன்று பொட்டி கடை, இது பொட்டி கூட இல்லை, நாலு பக்கம் குச்ச ஊனி மேலே என்னத்தையோ போட்டு மூடின மாதிரி இருக்கு. இது பெரிய கடை மாதிரி பேசாதடா, என்னால முடியலடா. பாத்திர மண்டத்துல கழுவி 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 கையெல்லாம் காப்பு காய்ச்ச மாதிரி இருக்கு. குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சு முதுகெல்லாம் புடிச்சுக்கிச்சு. என்னால எந்த வேலையும் செய்ய முடியாதுடா.
யாரு எந்திரிக்கிறியா இல்ல உன் பையனுக்கு போன போடவா?
ஏண்டாப்பா அப்படி பாடா படுத்துற? முடியலடா எனக்கு. உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கிட்டு என்னைய விட்டுடா.
இங்க யாரு எங்க அம்மா இதுக்கு ஒன்ன மாதிரி வாயடியா இருக்கணும் இல்ல ஊரா விட்டு கடையை தூக்கி போட்டு உடைக்கணும்? எங்க அம்மா உடைச்சது நீ உன்னைய பேசுறியோ? ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன்.
ஐயோ நிக்க முடியலடா.
நிக்க முடியலனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. வேலைக்கு வந்திருக்க, ஒழுங்கா நான் சொல்றது கேட்டுதான் ஆகணும். சம்பளம் வேணும்ல, சம்பளம் கிம்பளம் எல்லாம் வேணும்னா ஒழுங்கா நில்லு.
ஐயோ ரோட்டில் போன ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு இப்போ குத்துது குடையுதுன்ற கதை மாதிரி ஆயிப்போச்சே என் கதை. உட்கார விட மாட்டேங்கிறான், நிக்க விட மாட்டேங்கிறான், வேலையே வாங்குறானே. படுபாவி மகன் எப்படி மாட்டி விட்டுருக்கான் பாரு.
இந்தா அப்படியே நின்னுகிட்டு இருக்காத, எல்லாத்தையும் கூட்டி விடு.
ஏண்டாப்பா எல்லா இடமும் சுத்தமா தானே இருக்கு?
எல்லா இடமும் சுத்தமா தான் இருக்கு. ஆனா உனக்கு வெட்டியா சம்பளம் கொடுக்க முடியாதுல்ல, சும்மா நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியுமா? அதனாலதான் இதெல்லாம் கூட்டி விட்டுட்டு இந்தா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து கீழே ஊத்தி விட்டுட்டு இந்தா ஒரு பத்து வீடு தள்ளி போய் பார்த்தேன்னு வச்சுக்கோ, ஒரு பெரிய கருப்பு டேங்க் இருக்கும். அங்க மட்டும் தான் நல்ல தண்ணி கிடைக்கும். அங்க இருந்து ஒரு பத்து குடத்தை கொண்டு வந்து இறக்கி வை. ஏன்னா சாயந்தரம் சமைக்கணும், அதுவும் இல்லாம வரவங்க எல்லாம் கை கழுவணும் குடிக்கணும்லாம் கேட்பாங்கல்ல, அதுக்காக தண்ணி எடுத்துட்டு வரணும்.
ஏண்டா மனசாட்சியே இல்லாம பேசுறியாடா?
மனசாட்சியே இல்லாம என் கடையை உடைச்சல்ல, அதுக்கெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். போ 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 போ, நிக்காத நிக்காத நிக்காத.
என் மருமவளை கூட நான் இந்த வேலை வாங்கினதுலடா. ஆனா அந்த படுபாவி பையனை எப்படி வேலை வாங்குறான் பாரு.
என் கடையவா உடைச்ச? இரு, உன் வாய் கொழுப்பு எல்லாத்தையும் மொத்தமா கரைக்கிறேன்.
இருடா, அவ்வளவுதான், பொறிச்சிட்டு வந்துடுறேன் இரு.
என்னடா இது அன்பு குட்டி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா, என்னவா இருக்கும்? அன்பு தங்கம், அம்மாய்க்கு வேலைடா தங்கம், அதனாலதான் வர முடியல. நீங்க வீட்டு பக்கமே வரல, அம்மாயிய மறந்துட்டீங்க தானே?
ஆ அம்மா வாமா.
ஏண்டி வீட்டு பக்கமே வரமாட்டியா? அம்பிட்டு என்ன உனக்கு வீராப்பு கோவம் எல்லாம்?
அப்புறம் என்ன, நீ தான் கஷ்டம்னு வந்து கேட்டால் அந்த பேச்சு பேசுகிற. அப்புறம் நான் வந்தால் உனக்கு சிரமம் தானே, அதனால தான் வரல.
இங்க பாரு அன்பு, அம்மாவும் அப்பாவும் வீட்டு பக்கம் வராங்களோ இல்லையோ, நீ வந்துகிட்டு தான் இருக்கணும், வராம இருக்க கூடாது சரியா? அத்தாச்சி எங்க வெளியே காணோம், வீட்லயும் இல்ல போல.
அவங்க வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு போயிட்டாங்களா? ஏன்?
ஏன்னா வீட்டில் தான் அம்புட்டு கஷ்டம், கடனை உடனே வாங்கி தானே காசை அடைச்சிருக்கோம். அதனால அவர் வேலைக்கு போக சொல்லிட்டாரு. அதுவும் இல்லாமல் அத்தையோட செயின் எல்லாம் வாங்கி வச்சிருக்கு, அதை மீட்டு கொடுக்கணும், நீ வேலைக்கு கிளம்புன்னு வேலைக்கு அனுப்பிட்டாரு.
என்னாடி இது, இந்த வயசுல வேலைக்கு போய் உடம்பு சரியில்லாம இழுத்துக்கிட்டா எம்புட்டு செலவாகும், ஏன் இப்படி?
நீங்கள் தான் மீட்டுக்கிறீங்க காசு கொடுத்து அப்படின்னு சொன்னேன் அவர்கிட்ட. நம்ம சுமையை அவங்க தலையிலலாம் வைக்கக்கூடாது, நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், நம்மளே அந்த செயினை மீட்டு கொடுத்துருவோம் எப்படியாவது அப்படின்னு சொன்னார். அதனால தான் அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டாரு.
ஷோ, இந்த வயசுல வேலைக்கு அனுப்பி என்ன போ, எதுவும் சொல்றதுக்கு இல்லை. நாங்க கூட ஏதாவது பண்ணி மீட்டுக்கிறோம், நீ அவங்கள கஷ்டப்படுத்தாத, பின்னாடி அது உனக்கு தான் பிரச்சனையில வந்து முடியும்.
அது என்றைக்கும் நடக்கிறது தானே, விடுங்க பார்த்துக்கலாம். சரி உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டில் உளுந்து பருப்பெல்லாம் வேற போட்டுட்டு வந்திருக்கேன். மகா தான் பார்த்துக்கிட்டு இருக்கா, வேலை வேற கிடக்குது. நான் தான் அன்புவை பார்க்கணும், கண்ணுக்குள்ளே இருக்கு, நீயும் கூட்டிகிட்டு வந்து காட்ட மாட்டேங்கிறேன்னு தான் வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். இந்த இதில் வடை எல்லாம் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
ம் சரிம்மா.
சும்மா அதை இதை நினச்சிக்கிட்டு இருக்காம எப்பயும் போல வீட்டுக்கு வந்துட்டு போ, அன்பையும் கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டு போ. புள்ள இருக்கிறது தான் எங்களுக்கு இந்த வயசான காலத்தில் ஒரு ஆறுதலே. அதை கூட கண்ணில் காட்டாமல் வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லை உனக்கிட்ட.
ம் சரிம்மா.
அன்பு, உனக்கு வடை போண்டா பஜ்ஜி அப்படின்னு எல்லாம் இந்த வாளியில வச்சிருக்கேன், அம்மாட்ட சொல்லி எடுத்து சாப்பிடுங்க. அன்பு சாப்பிடலாம் இல்லையா? உடம்பு இழைச்சு போய் கிடக்கு.
ஏம்மா அவ எப்பயும் போலதான் இருக்கா, ஏதோ ஒரு நாலு நாள் அவளை பார்க்கல, அதுக்குள்ள இழைச்சிருவாளா?
இல்லையே, உடம்பு இழைச்ச மாதிரி தான் இருக்கு. சரி, நான் கிளம்புறேன், அப்புறமேட்டுக்கு எதுவும் வீட்டுக்கு வா. ம் அன்பு போயிட்டு வரேன்.
ம் சரிம்மா.
அம்மாய்க்கு வேலை கிடக்குடா. பாரியா, அங்க வேலை இருக்குடா தங்கம். என்னம்மா அன்பு அழுவுறா, நான் வேணா தூக்கிட்டு போவா?
ஏம்மா அங்கே நீங்கள் வேற அடுப்பில் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இவ பாட்டு கம்முன்னு இருக்க மாட்டா, அதை தொடவும் இதை தொடவுமா இருப்பா. அடங்கி உடங்கி இருக்கிறதுலாம் இல்லை. எதையாவது தொட்டு எண்ணெய் இது மேலே பட்டுருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நான் தூக்கிட்டு போறேன், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வா, வந்து தூக்கிட்டு போ, வந்து இருந்துட்டு.
ஆ ஆ வாரேன் வாரேன்.
அழக்கூடாதுமா, அழுதுட்டு இருந்தா அப்புறம் எப்படி? எனக்கு கஷ்டமா இருக்குல்ல, அழாதீங்க. அம்மா இருக்கேன் சரியா? நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
நீங்க எப்படியும் அடுத்த மாசம் தான் வருவீங்கன்னு நினைச்சோம். இந்த மாசமே வருவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல.
அடுத்த மாசம் தாங்க வர வேண்டியதா இருந்துச்சு. என்ன நம்மள எங்கிட்டாவது வேலையை செய்ய விடுறாங்களா நிம்மதியா? வீட்டுல அம்புட்டு பண்றாங்க. அதனாலதான் சரி ஆஹ் இங்க வந்து ஒரு சில பிரச்சனையெல்லாம் முடிக்கணும். அதுவும் இல்லாம நம்ம சின்ன பொண்ணோட விசேஷத்தையும் கையோட முடிச்சு விட்டோம்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும், நிறைவா இருக்கும். அதனாலதான் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு போயிடலான்ட்டு வந்துட்டோம்.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? நாங்களே எல்லாமே பண்ணிடுறோம். நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க?
என்னப்பா இப்படி சொல்லிவிட்டீங்க? எங்க பேத்திக்கு நாங்க செய்யாம, அதுவும் இல்லாம தலைப்புள்ள வேற, நாங்க தானே எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதுக்காக தான் எல்லாம் பேசி முடிக்கலாம்னு வந்திருக்கோம்.
உங்க ஆசையை நாங்க கெடுக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க.
அப்புறம் அங்க வெளிநாட்டுல கிடைச்ச சில பொருள் எல்லாம் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் துணிமணி அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நீங்க போட்டுக்கணும்.
எதுக்கு மாமா உங்களுக்கு சிரமம்? நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வெளிநாட்டுல எம்புட்டு கஷ்டம்னு எனக்கெல்லாம் தெரியும்.
என்னப்பா வெளிநாட்டுல எம்புட்டு கஷ்டப்பட்டாலும் நம்ம சொந்த பந்தம் நம்மளால ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுறாங்களா? அந்த சந்தோஷத்துக்கு ஈடுனே எதுலாம் இருக்கு?
எம்மாடி எம்மாடி சீக்கிரம் வாங்கம்மா, காப்பி எடுத்துக்கிட்டு. எம்புட்டு நேரம் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ, வந்துட்டேங்க.
ம் வேறசா வாங்க.
பொறுமையா குடிக்கிறது என்ன அவசரம்? வர வழியில தான் கொஞ்சம் பசி எடுத்துருச்சா, அதை சாப்பிட்டுட்டு டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம்.
கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, இந்தாங்க.
வரும்போதுதான் சம்மந்தி குடிச்சிட்டு வந்தோம். நிறைய நிறைய ஊத்தி வச்சிருக்கீங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்களே.
இதுவே கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், ஒழுங்கா குடிக்க பார்த்துக்கோங்க.
எம்மாடி அப்படியே டேபிள்ல வச்சிருங்கம்மா, ஆறு மணி குடிச்சுக்கிறோம்.
ம் சரிங்க.
எம்மாடி இப்போ வந்து வளகாப்பு பண்ணணும். இப்போ நம்ம வீட்டில் நாங்கள் தான் எல்லாமே பண்ணணும் வைக்கணும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணிடலாம்.
இல்லை, சம்மந்தி வீட்டில் அம்பிட்டு வசதியே இல்லை. ஏற்கனவே கல்யாணத்துக்கு அங்கங்கே கடன் வாங்கி எல்லாம் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டும் ஆஹ், அவங்கள சிரமப்படுத்தக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆஹ், எதுக்கு உங்களுக்கு சிரமம்? நாங்களே எல்லாம் பார்த்து பண்ணிடுறோமே.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க சம்மந்தி. இது எங்க வீட்டு விசேஷம், நாங்க தான் பண்ணி ஆகணும். இதுல எல்லாம் விட்டு கொடுக்கறதுக்கான இதே கிடையாது.
சரிங்க சம்மந்தி. சரி, எப்படி பண்ணலான்னு ஆசைப்பட்றீங்க?
இல்லைம்மா, நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணணுன்றீங்களா, இல்லை மண்டபம் எதுவும் பிடிச்சி பண்ணுவோமா? கல்யாணத்துக்கு மாதிரி சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு பண்ணணுமா? எப்படி நீங்கள் ஆசைப்படுறீங்க?
கல்யாணம் நல்லா ஆடம்பரமாகவே பண்ணிட்டோம், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு. அஹ் இது வளகாப்பு தானே, அதுவும் இல்லாமல் குழந்த பிறந்தா காது குத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட செலவு கிடக்குது. அதனால சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே வச்சு பண்ணிடுவோம். அஹ் அங்கேருந்து சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. நம்மளும் இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டெல்லாம் சொல்லிடுறோம், வீட்டிலேயே வச்சு பண்ணிக்கலாம். என்ன சொல்கிறீங்க?
ஓ சரிங்கம்மா, பரவாயில்லைங்க.
அதுவும் இல்லாமல் நமக்கு பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி நிறைய இடம் கிடக்கு. அங்கே கூட பந்தல் போட்டு செட்டு போட சொன்னால் கூட பசங்க வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அங்கிட்ட பண்ணிக்கலாங்களா?
ம் சரிங்க. பத்திரிக்கை தான் அடிக்கணுமா?
இதுக்கெல்லாம் போய் எதுக்கு பத்திரிக்கை? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சும்மா வாய் வார்த்தையே கூப்பிட்டா போதும்.
அம்மா அப்புறம் அவங்க பக்கத்துல எத்தனை பேரு நம்ம பக்கத்துல எத்தனை பேருன்னு பாருன்னு கேளுங்க. ஏன்னா வளகாப்பு வரவங்களுக்கெல்லாம் பாத்திரம்லாம் கொடுப்போம்லம்மா.
அப்புறமா எங்கள் ஊர் பக்கம்னா இந்த வளகாப்புக்கு வந்து பாத்திரம்லாம் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் வசதியை பொறுத்து தட்டோ தாம்பளமோ இல்லை டிஃபன் பாக்ஸு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. நம்ம பக்கத்தில் எத்தனை பேர்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பொருள் வாங்குறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஓ அப்படியெல்லாம் இருக்கா? எனக்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியல. நம்ம பக்கம் எப்படியும் ஒரு ஐம்பது பேர் என்னமோ வருவாங்க.
சரிங்க. அப்போ நம்ம பக்கத்தில் ஐம்பது பேர், இங்கே ஐம்பது பேர், நூறு பாத்திரம் வாங்கினா போதும்.
ம் போதும், ரொம்ப செலவு இழுத்துக்காதீங்க.
அப்புறம் எத்தனை வகையான சாப்பாடு எதிர்பார்க்குறீங்க?
ஏங்க வளகாப்புக்கு வரவங்களுக்கு நம்ம வெரைட்டி ரைஸ் தான் வைக்க போகிறோம். அதுவே வந்துட்டு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்று பிடிக்கும் ஒன்று பிடிக்காது அந்த மாதிரி இருக்கும். நிறைய நிறைய வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க, மிச்சமாகி போயிடும். அதனால அளவாக பார்த்து செஞ்சுட்டு வாங்க.
ம் சரிங்க.
நாங்கள் நல்ல நேரம் பார்த்தோமா, காலையில் பதினொன்று டு பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே எல்லா விசேஷத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புற மாதிரி இருக்கும்.
ம் சரிங்க.
சம்மந்தியமாக இப்போ வளகாப்பு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு பிள்ளையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் வச்சிருந்து அனுப்பலான்னு இருக்கோம். என்ன சொல்கிறீங்க?
ஐயோ சம்மந்தி, அத்தனை மாசமா? அத்தனை மாசம் மருமகளை விட்டுட்டுல எங்களால் இருக்க முடியாதுங்க. இப்போ நீங்கள் வளகாப்பு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு வாரம் பத்து நாள் வச்சிருந்து அனுப்புங்க. நாங்கள் கூட வந்து கூட்டிகிட்டு வந்துடுறோம். வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம். இருக்க வைக்கிறத பற்றியெல்லாம் இப்போதைக்கு பேச வேண்டாம்.
என்னம்மா உங்களுக்கு எப்படி உங்கள் மருமவன் இங்கே இருக்கணும்னா அதே மாதிரி எங்கள் மாவன் எங்கள் வீட்டில் இருக்கணும்னு ஆசை இருக்கும். இப்படி சொன்னால் எப்படி? எல்லா இடத்துலையும் நடக்கிறது தானே.
நடக்கிறது தாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு இதில் மூணு மாதம் அதில் ஆறு மாதம்னு ஒம்பது மாதம் ஆகி போச்சு இல்லைங்க.
என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க? என்னம்மா எங்களுக்கும் ஆசை இருக்கணும்ல, வச்சு பார்க்கணும் வைக்கணும்னு. இப்படி சொன்னால் எப்படி? கொஞ்சம் யோசிச்சு என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா எங்களுக்கும் ஆசை பாசம் இருக்கும்ல, ஆக்கி கொடுக்கணும் பார்க்கணும் வைக்கணும்னு. அதுக்கப்புறம் என்ன, மருமகவும் உங்கள் வீட்டில் தான் இருக்க போறா. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன வந்துட்டு வந்துட்டு போவோம். அந்த பக்கம்லாம் வருவீங்களா என்னமோ?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.